ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுறோம். பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்ச் பாக்ஸுக்கும் என்ன ரெடி பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை அரைச்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்துட்டு கேரட், பீன்ஸு, முட்டைக்கோசு மூணுமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் தண்ணியை சூடு பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வெந்துடும் அது. இப்போ சாதம் வெந்துட்டுருக்கு, வேக வச்சாச்சு. இப்போ மார்னிங் சட்னிக்கு வந்துட்டு ரெடி பண்ணிக்கிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ 2 முட்டையை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும், நல்லா நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். மூணுமே சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினா தான் நமக்கு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணியில் சுடு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா வெஜிடபிள்ஸு, அதை வந்து தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கூட வதங்கும் போது தான் அந்த தண்ணி ட்ரை ஆகும், வெஜிடபிள்ஸும் நல்லா வேகும். இப்போ வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிம்முலே இருக்கட்டும் அடுப்பு, பரட்டி பரட்டி விடலாம். இப்போ நம்ம எள்ளு இடித்து கொடுக்க போகிறோம். எள்ளை வறுத்து இடித்து சர்க்கரை போட்டு இடித்து கொடுக்க போகிறோம். இப்போ வறுத்துக்கலாம், நல்லா வதக்கிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கிட்டு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு, நீங்கள் ஹையாக வச்சிடாதீங்க. இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வதக்கும் போது தான் வெஜிடபிள்ஸ் வந்துட்டு நல்லா வேகும், நல்லா தண்ணியும் ட்ரை ஆகும். இப்போ நம்ம சாதத்தை ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். எள்ளை வறுத்ததையும் அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியும் அரைச்சிக்கலாம், ரெடி ஆயிடுச்சு. இட்லி வேக வச்சுருக்கோம், இப்போ வெந்துருச்சு, அதையும் எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு வெஜிடபிள் மிக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆற வச்சுருக்க சாதத்தை வந்து அது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சாதத்தை நல்லா கிளறிக்கலாம். இப்போ உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. உப்பை போட்டுக்கிட்டு கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுட்டு நல்லா பெரட்டி எடுத்தோம்னா ரெடி ஆயிடுச்சு வெஜிடபிள் ரைஸு. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டலில் வாங்கி கொடுக்கறத வந்து தவிர்த்துடுங்க. இப்போ நம்ம வந்து மாதுளம்பழம் மார்னிங் ஸ்நாக்ஸுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு எள் இடித்து கொடுத்துருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு இட்லி சட்னி பொடி வச்சு கொடுத்துருக்கோம். லஞ்சுக்கு வந்துட்டு வெஜிடபிள் ரைஸும் எக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.